அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
இந்த சித்தர்கள் வந்து கூடு விட்டு கூடு பாயறதுன்றது இந்த நிலை தானா சாமி?
அது வேறம்மா, அது வேற.
அது வேற.
கூடு விட்டு இப்போ திருமூலர் கைலாயத்திலேருந்து அவங்க நாலு பேர் வராங்க.
ம். ம்.
நந்தியின் அருள் பெற்ற நால்வருன்றார்.
ம்.
நாலு பேர் இறைவங்கிட்ட உபதேசம் வாங்கி இந்த உலகத்துக்கு வராங்க. வரும்போது ரெண்டு பேர் வடநாடு போயிடுறாங்க, பதஞ்சலியும் வேகப்பாத்தர்ன்றவர்.
ம்.
தமிழ்நாட்டில் திருமூலரும் சிவமாமுனின்றவரும் ரெண்டு பேரும் இங்கே தமிழ்நாட்டிலே நின்றுட்டாங்க.
ம்.
அப்போது திருமூலர் வந்துக்கினே இருக்கும்போது ஒரு மூலன்ன்றவன் மாடு மேய்ச்சின்னு இருக்கிறான்.
ம்.
அவனுக்கு ஏதோ வம்பு ஆகி போய் அவன் செத்து போயிட்டான். ஆனால் அந்த மாடுங்கள்லாம் என்ன பண்ணுது, அந்த பணத்தை சுற்றி அழுதுக்குன்னு நிற்கிது, வீட்டுக்கு போகல. அப்போ திருமூலர் பார்க்குறாரு, என்னடா இது மாடு மனுஷன் செத்து போய்க்கிறான், இந்த மாடெல்லாம் அவனை சுற்றி அழுதுன்னு இருக்குது, அப்போ இந்த மாடுங்க வீடு போய் சேரணுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னா, இவர் என்ன பண்ணார், இவருடைய கூட்டை பிரிச்சுட்டு அந்த மூலனுடைய கூட்டில் இவர் உயிரை புகுத்திக்கினார்.
ம். ம்.
புகுத்திக்கின்னு மூலன் ஆகி போய் மாட்டெல்லாம் ஓட்டி போய் அந்தந்த வீட்டில் சேர்த்துட்டார். மூலனுடைய பொண்டாட்டி என்ன பண்ணுறா, நம்ம வீட்டுக்காரர் தான் வந்துக்கிறேன்னு ஓடிடுறான். அப்போ திருமூலர் சொல்லியம்மா, நான் இல்லை, இது மாதிரி உன் கணவன் இறந்துட்டு இருந்தார், இந்த மாடுங்கள்லாம் அழுதுக்குன்னு இருந்தது, இந்த மாடை ஓட்டின்னு வரணுன்றதுக்காக என் உடலை வச்சுட்டு அவர் உடலுக்குள்ளே புகுந்து வந்தேன், இப்போ போய் நான் என் உடலை தேடணும் அப்படின்னு போய் தேடும்போது இவர் உடல் கிடைக்கல.
ம்.
அப்போது சொல்கிறாரு, இறைவனுடைய கட்டளை பொழுது மூலனுடைய உடலில் புகுந்து நான் இந்த உலகத்தில் வாழணுன்னுட்டு, அதனால் என்னுடைய உடலை இறைவன் மறைச்சிட்டான் பொழுது அப்படின்னு திருமூலராக இருந்து கும்பகோணத்தில் மூவாயிரம் வருஷம் இருந்து ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒரு ஒரு பாடலை எழுதுறார். அதுதான் கூடு விட்டு கூடு பாயிற நிலை.
பாயறது.
இது மனுஷனுக்கெல்லாம் சாத்தியம் இல்லை. மனுஷன் கூடு விட்டு கூடு பாய்ஞ்சானா டெய்லி நாலு வீட்டில் பூந்துட்டு வந்துடுவோம்.
<laughs> இப்ப தோன்றின் மறையும் மறைந்தன தோன்றும் என மாறாத கோட்பாடு பற்றியும் வெறுப்பான ஓப்பாம் வெறுப்பு என்ற சித்தர் பழமொழி பத்தி நீங்க சொல்லுங்க ஐயா.
எதெல்லாம் மறைஞ்சதோ அதெல்லாம் பிறந்துக்கினே இருக்கும், எதெல்லாம் பிறந்ததோ அதெல்லாம் செத்துக்கினே இருக்கும், எதெல்லாம் நம்ம சாப்பிட்டோமோ அதெல்லாம் நம்மளை சாப்பிடும், நம்மளை சாப்பிட்டதெல்லாம் நம்ம சாப்பிடுவோம்.
ம். ம். ம்.
இது பட்டினத்தாரனுடைய பாடல் அம்மா.
ம்.
தோன்றின மறையும், மறைந்தன தோன்றும், சிறுத்தன பெருக்கும், பெருத்தன சிறுக்கும் அப்படின்னு பட்டினத்தார் வரிசையாக சொல்லுவார்.
ம். மன தோன்றும். ம்.
இந்த வாழ்க்கையில் என்னடா கண்ட நீ, கடவுளை தவிர வேறு எதுவும் நிச்சயம் இல்லடா அப்படின்றது சொல்லுவார்.
ம். ம்.
அதனால் எல்லாமே ஒரு நாள் மறைய போகுது.
எல்லாமே ஒரு நாள் தோன்ற போது. ஆனால் இந்த தோன்றி இருக்கிற காலத்திலேயே இறைவனை பிடிக்கணும். இதை வள்ளுவர் அழகாக சொல்லுவார். வருமுன் காவாதவன் வாழ்க்கை எரிமுன் வைத்தது போல் கெடுமுன்னு. இவன் என்ன சொல்கிறான், ஒரு பஸ்ஸில் ஏறிக்கினா கேட்டு ஏறு, எங்கன்னா இடிப்பியா எங்கன்னா கவுத்துடுவியான்னு கேட்டுன்னு இது நடக்கிற காரியமாக இது. இதை சொல்கிறதுக்கு திருவள்ளுவரை ஓணும், நமக்கும் தெரியாத இது.
கண்டிப்பாக சாமி.
அவ்வளோ பெரிய மேதை தேவையில்லை. அவர் என்ன சொல்கிறாரு, நீ பிறந்தது நிஜம் இந்த உலகத்தில், இதை யாரும் பொய்ன்னு சொல்ல முடியாது. அதே நேரத்தில் நீ பிறந்தது மட்டும் நிஜம் இல்லை, போக போகிறதும் நிஜம்தான். ஏன்னா உன் தாத்தா போய்க்குது, உன் ஆயா போய்க்குது, உங்கள் அப்பா போய்க்குது, எல்லாம் போய்க்கிறாங்க, நீயும் போய் தான் ஆகணும். இந்த ரெண்டுக்கும் நடுவில் கடவுளை புடி, இல்லைன்னா வைக்கா போகிறக்கிட்ட நெருப்பு காட்டினா எப்படி பற்றிக்கும், அந்த மாதிரி வீணாக போடுவ அப்படின்றது சொல்கிறார்.
ம். ம்.
வருமுன் காவாதவன் வாழ்க்கை எரிமுன், எரின்னா வைக்கா, எரிமுன் வைத்தது போல் கெடும் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார்.
ம். ம்.
சரி, வர்றதுக்கு முன்னே காப்பாற்றிக்கினா நான் என்ன சாமி ஆவேன் அப்போ சொல்கிறார். மலர் மிசை ஏகினால் மானடி சேர்ந்தார், நிலமிசை ஏகினால் நீடு. அந்த மாதிரியான நிலையை ஒன்று உருவாக்கிங்கன்னா காலம் உன்னை பற்றி பேசுண்டா அப்படின்றார்.
ம்.
இப்போ வள்ளுவர் போய் ரெண்டாயிரத்தி இரநூறு வருஷம் ஆகிப்போச்சு.
ம்.
ரெண்டாயிரத்தி இரநூறு வருஷமாக எத்தனை பணக்காரன், எத்தனை ராஜா, எத்தனை யாரை பற்றி அது பேசுகிறோமா?
பேசலை, வள்ளுவரை பற்றி மட்டும்தான் பேசுகிறோம்.
திருவள்ளுவரை பற்றி பேசுவோம். ஏன்னா எவன் ஒருத்தன் சோறு இல்லாத உலகத்துக்கு உண்மையை சொன்னான்னா அவனை பற்றி உலகம் பேசிக்கினே தான் இருக்கும். எவன் ஒருத்தன் சொகுசு வாழ்க்கை வாழ்ந்தான்னா அவனை அவன் கூடயே மறைச்சிடும் இல்லையா?
கண்டிப்பாக சாமி.
அதனால் தன்னை அறியறதுக்கு வழி தேடுங்க, தன்னை ஆராயுங்க. நம்ம இருக்க போகிற எத்தனை நாளோ தெரியாது, அந்த நாளுக்குள்ளே இறைவனை பிடிக்கணுன்ற ஒரு நம்பிக்கையோடு பயணம் பண்ணுங்க. அதுக்கு பாதை யோகம் மட்டும்தான். யோகத்தால் மட்டும்தான் அடைய முடியும், வேறு எதாலையும் போட முடியாது.
மூச்சு பயிற்சி ரொம்ப முக்கியம்.
அது இல்லைன்னா நீ அதால் தானே அம்மா வயிற்றுலேருந்து வெளியே வந்த, இல்லைன்னா அம்மா வயிற்றுல செத்து போயிருப்பிய, கர்ப்பத்திலே செத்து போயிருப்பம்மா. மூச்சின்னு ஒன்று இல்லைன்னா கர்ப்பத்திலே செத்து போயிருப்ப.
ம்.
அந்த மூச்சு இருந்தால் தான் நெத்தி நெகிண்டி வந்து வெளியே விழுந்த. அந்த மூச்சை பிடிச்சிருந்தா இறைவனையும் அடையணும்.
ம்.
அதை விட்டு போட்டு கோயில் குளம் அங்கே இங்கே திரியிட்டால கடவுள் அடையவே முடியாது. அதை ஏமாத்தினோன்னா இருக்கலாம்.
ம்.
சொல்லு எது ஓனா உனக்கு அதை தேர்ந்தெடுத்துக்கோ நீ. சொல்கிறாரு, வாழ்க்கை பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேரார் அப்படின்ட்டார். வாழ்க்கை பெருங்கடல், அது என்ன என் வாழ்க்கை பெருங்கடல்? வாழ்க்கைன்றது ஒரு பெருங்கடலா? ஏன் குளம் இல்லையா, அது கிணறு இல்லையா, குட்டை இல்லையா அப்படின்னா முடிவில்லாதது கடல் இல்லையா?
ம்.
கடலுன்னு ஒன்று இல்லைன்னா காற்றுன்னு ஒன்று கிடையாது உலகத்தில். கடலுன்னு ஒன்று இல்லைன்னா குடிக்க தண்ணி கிடைக்காது. அப்போ கடலால் தான் இதெல்லாம் கிடச்சிக்கின்னு இருக்குது. அந்த வயிறுன்ற கட கடலால் தான் நமக்கு மூச்சு கிடைக்குது, பேச்சு கிடைக்குது, எல்லாம் கிடைக்குது.
ம்.
ஆனால் இங்கேயே ஓடி இருந்தீங்கன்னா உன் மூச்சு கடவுள் அடைய முடியாது. இதை மடைமாறின்றார் திருமூலர். இதை வேறு திசையில் மாற்றி ஓடு, கடவுள் அடைஞ்சிடுவேன் அப்படின்றார். அதனால சொல்கிற வாழ்க்கை பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவன் அடி சேரார். அப்படி போகாதவன் கடவுள்கிட்ட போகவே முடியாதுடா, அதை மாற்றி செய்கிறவன் கடவுள்கிட்ட போயிடுவான்டான்றார் திருவள்ளுவர்.
ம்.
இப்படியெல்லாம் இருக்குதம்மா, இவ்வளோ சிக்கல் இருக்குதம்மா.
சுயக்கட்டுப்பாடு என்ன சாமி? சுயக்கட்டுப்பாடு அப்படின்னா என்ன?
சுய கட்டுப்பாடு. இப்போ நான் பேசினுக்கிறேன், இவங்கெல்லாம் கேட்டுன்னுக்குறாங்க, இது சுய கட்டுப்பாடு. நானும் பேசிக்கிறேன், அவங்களும் பேசின்னு இந்த மாதிரி உலகத்தில் இப்படி தான் வாழணும்னு மனுஷன் கோடு போட்டு வாழணும். ஒரு மாடு எங்கே ஒன்றா மேயலாம், எப்படி ஒன்றா இருக்கலாம், ஏன்னா அது ஒரு மாடு. ஆனால் மனுஷன் தன்னோட இன்பத்துக்காக எதை ஒன்றா பண்ணுவேன், யாரை ஒன்றா கே யாரை ஒன்றா ஏமாற்றுவேன்னு சொல்லி போகாமல் தனக்கு ஒரு சந்தோஷம்னாலும் அதுவும் ஒரு நியாயமான நிலையில் வரணும் அப்படின்னு ஒழுக்கமாக வாழ்ந்தால் அதுதான் சுய கட்டுப்பாடு. இந்த ஒழுக்கத்தை மீறினவங்க சுய கட்டுப்பாடு வாழலை. புரியுதா? பாவ புண்ணியமே இங்கேருந்து தான் தொடங்குது. எப்படி ஒன்றா வாழலாம், என் சந்தோஷத்துக்காக நான் பத்து பேரோட கெடுக்கலாம் அப்படின்னு யாரெல்லாம் போகிறானோ அவன் தான் பாவம் மூட்டி சுமக்க போகிறவன். அப்போ ஒழுக்கத்தோடு வாழ்ந்தால், சுய கட்டுப்பாடோடு வாழ்ந்தால் அவன் பாவத்தை பற்றி பயப்பட வேண்டியதே இல்லை. புரியுதா? இந்த கட்டுப்பாடு இருக்கிறவன் இறைவனுக்கு அவன் துணையாக வருவான். அவனுக்கு யாரோட சப்போர்ட்டும் தேவையில்லை. ஏன்னா ஒழுக்கமாக இருக்கிறவன் இந்த உலகம் என்ன சொல்லுன்னா, பிழைக்க தெரியாத ஆள் பாடிடுவான், நல்லா ஏமாற்றி பிழைப்பான், வா அவர் எவ்வளோ உஷாருங்கன்னுவான். யாரையா ஏமாத்துறவரை உஷாருன்னுவான், ஒழுக்கமாக வாழணும் பிழைக்க தெரியாதுன்னுவான். இது இந்த உலகத்தோட நியதி. அதுவே முதல் லாஜிக்கே தப்பு. ஒருத்தன் வாழணும்னு வாழ்ந்தால் ஒழுக்கமாக தான் வாழணும், உழைக்கணும்னு வாழ்ந்தால் ஆயிரம் பேரை ஏமாற்றி வாழலாம். வாழ்ந்தவனுக்கு அவனோட வாழ்நாளே அதுக்கான பரிசு காத்திருக்கும். உழைச்சவனுக்கு அவனோட முடிவில் அதுக்கான பரிசை இறைவன் கொடுப்பான். அவனோட மரணமே அதை காட்டி கொடுத்துரும். இவன் வாழ்ந்தானா உழைச்சானான்றது அந்த மரணத்தோட கடைசி நாளில் தெரிஞ்சிடும், ஊருக்கே காட்டி கொடுத்துருவான் இறைவன். புரியுதா? அதுதான்
பாடுகின்ற பொருளெல்லாம் பதியே ஆகும்.
பாதம்.
பாடுகின்ற பொருளெல்லாம் பதியே ஆகும். பதியில் நிற்கும் அட்சரம் அகாரமாகும். நாடுகின்ற பரமனது ஓங்காரமாகும். நலம் பெரிய பசுதானே உகாரமாகும். நீடுகின்ற சுழுமுனை தாரையாகும். நிறைந்ததோர் இடகலையே நாதவிந்தாம். ஊடுகின்ற ஓம்காரம் வித்தையாகும். ஒளியான அரியெழுத்தை ஊனிப்பாரின். ஐயா, இதில் ஒளியான அரியெழுத்தை ஊனிப்பாரின், அரியெழுத்துன்னு என்ன?
இது வரைக்கும் வராத ஒரு விஷயந்தான் அந்த அறிவு. ஏற்கனவே உள்ளே இருக்கிறது அறிவு கிடையாது. அது இந்த உடல் சார்ந்த இன்பத்தை போகிறது உதவும், இறை ஞானத்தை அடையணும் அப்படின்னு அதுக்கு தான் அவர் சொல்ல வர்றார். அகா உகாரம்னா உடல்ன்றார் ஃபஸ்ட்டு. ஏன்னா உகாரம்னா இந்த உலக உலக பொருள் மாதிரி பஞ்சபூதத்தினால இந்த உடம்பை உகாரம்னுவாங்க. அப்போ அகாரம்னா நான் வந்து மூச்சு தான் அகாரம்.
இந்த உடலும் உயிரும் சேர்ந்து இயங்குது. அது எங்கே போய் இயங்குனா அறிவானது வரும். அதுதான் அவங்க சொல்ல வர்றாங்க. புரியுதா? கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அந்த விதையை நான் தெரிஞ்சிருக்கணும். அடுத்து என்ன சொல்ல வர்றாங்க?
பதியில் நிற்கும் அட்சரம் அகாரமாகும்.
பதி என்னும் அச்சரம் அகாரம்.
அகாரம்.
அதுதான் சொல்றது. அகாரம் மூலியமாக தான். அகாரம்னா சந்திரகலசம். அகாரம்னா நான் மேல்நிலைக்கு போகணும், இறைவனை அடையணும், என்ன நான் யாருன்னு உணரும்னா இந்த மூச்சு மேல்நிலையில் சந்திரகலையில் ஓடணும். அதுதான் அகாரம். அதான் எட்டினோடு இரண்டு அறிந்தில்லாத எனையே ஏற்றினை ஏற்றினே பட்டி மண்டபம் ஏற்றினே மாணிக்க வாசகரே சிவபெருமானுக்கு முன்னாடி கதறாரு. எப்பா எனக்கு எட்டுன்னா என்னன்னு தெரியாது, ரெண்டுன்னா என்னன்னு தெரியாது, என்னை கூட்டுன்னு வந்து இவ்வளோ பெரிய இடத்துல உட்கார வச்சேப்பா அப்படின்னு மாணிக்க வாசகர் இறைவனுக்கு முன்னாடி அழுறாரு. அகாரம் உகாரம்னா இந்த எட்டும் ரெண்டும் தான் அகாரம் உகாரமாங்க. இந்த ரெண்டும் ஒன்று சேர்ந்து பத்துன்ற ஒரு இடையத்தை தொடணும். தொடக்கூடிய வித்தையை தெரிஞ்சிருக்கணும். சொன்னால் சொன்ன மாதிரி நிற்கணும். அப்படி போனால் அங்கே நமக்கு அறிவானது உதயமாகும். அப்போ அறிவாக இருக்கிற ஒரு பொருளை உணரணும்னா முதல்ல நான் அறிவுள்ள பொருளை ஆகணும். அறிவுள்ள ஒரு பொருளுக்கு இந்த புலனை பற்றியும் அவசியம் கிடையாது, மனசை பற்றியும் கவலை கிடையாது. அது இந்த ரெண்டுத்தையும் விட்டுட்டு சுயத்தில் நிற்கும். சுயம்னு என்ன என்ன அர்த்தம்? சித்தம் தெளிந்து அது சிவமாக நிற்கும். அதுதான் அங்கே சொல்ல வரேன்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம், உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம். சாமியாலே மனதில் உள்ள காயமெல்லாம் மாறும்.
சாமி நம்ம நித்யானந்தா.